ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய்பாபாவும் அரசு வேலையும். சாய்பாபா பக்தரான நானா சாஹிப்பும் தாஸ்கனுவும் சாய்பாபாவுடைய பெருமைகளையும் புகழையும் பரப்புவதற்காக கீர்த்தனைகள் மூலமாக ஒவ்வொரு ஊருக்கும் சென்று போய் பரப்பி வந்தாங்க. அப்படி தாஸ்கனு பார்த்தீங்கன்னா தானேங்கிற ஒரு ஊரில் ஒரு கோவிலில் வந்து கீர்த்தனைகளை ஆரம்பித்தார். அந்த கீர்த்தனையை பார்க்க சோல்கர்னு ஒருத்தர் வந்தார். அந்த சோல்கர் யாருன்னா ஒரு சிவில் கோர்ட்டில் தற்காலிகமாக வேலை செய்யக்கூடிய ஒரு நபர். அவர் வந்து அந்த கீர்த்தனையை தாஸ்கனு பாடக்கூடிய அந்த கீர்த்தனையை வந்து கேட்கும்போது இவர் சோல்கருடைய மனம் வந்து அப்படியே உருகிருதுங்க. ஃபஸ்ட்டு கீர்த்தனைனா என்னன்னா சாய்பாபாவுடைய பெருமைகளையும் புகழையும் ஒரு இசைப்பாட்டு மூலமாக மக்கள் எல்லாத்துக்குமே ஒரு அறியப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான இசை தாங்க, இசைப்பாட்டு தாங்க கீர்த்தனைன்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி வந்து சோல்கர் வந்து தாஸ்கனுடைய அந்த கீர்த்தனை கேட்டு சோல்கரோட மனம் வந்து உருகிருச்சுங்க. அது அவர் மனசுக்குள்ளேயே ஒரு விரதம் எடுக்கிறாரு. என்ன விரதம் எடுக்கிறாருன்னா, பாபா, நான் என் குடும்பத்தை காப்பாற்ற முடியாத ஒரு ஏழை, நான் இப்போது தற்காலிகமாக சிவில் கோர்ட்டில் வந்து வேலை செஞ்சிட்ருக்கேன். இலக்கா தேர்வு வருது. அந்த இலக்கா தேர்வில் வெற்றி பெற்று நிரந்தர வேலையை வாங்கிட்டேன்னா சீரடியில் வந்து உங்கள் பாதத்தை தொட்டு வணங்கி உங்கள் நாமத்தை சொல்லி கற்கண்டுகளை விநியோகிக்கிறேன். அவர் மனசுக்குள்ளே நினச்சபடியே இலக்கா தேர்வில் பாஸ் ஆகி நிரந்தர வேலையும் வாங்கிறாரு. ஆனால் அவர் வாங்கக்கூடிய அந்த சம்பளமும், ஏன்னா அவருடைய குடும்பம், சோல்கருடைய குடும்பம் மிகப்பெரிய குடும்பம், அவர் வாங்கக்கூடிய சம்பளமும் அந்த குடும்ப செலவும் ரெண்டுமே ஈக்குவல் ஆயிடுது. என்னடா செய்கிறது, எப்படியாவது சீரடிக்கு போய் சாய்பாபா வந்து தரிசனம் செய்யணுமே அப்படின்னு யோசனை செய்கிறார். யோசனை செய்யும்போது தான் என்ன பண்ணுறாருன்னா, தேநீர்லையும் உணவுலையும் சர்க்கரையே போடாமல் வெறும் தேநீரை வந்து குடிக்கிறாரு. அந்த சர்க்கரை வாங்கக்கூடிய அந்த காசை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைக்கிறாரு. சேர்த்து வச்சு அதுக்கப்புறம் வந்து சீரடிக்கு போகலான்னு சொல்லி முடிவு பண்ணுறாரு. ஆனால் அந்த காலகட்டத்தில் ஒரு ஊர்லேருந்து இன்னொரு அடுத்த ஊருக்கு வெளியூருக்கு பயணம் செய்கிறேன்னா அது சாதாரண விஷயமே இல்லை. ஆனால் சோல்கர் வந்து எப்படியாவது ஷீரடிக்கு போய் பாபா பாதத்தில் விழுந்து தரிசனம் பெற்றே ஆகணும்னு கஷ்டப்பட்டு ஷீரடிக்கு போயிடுறாரு. ஷீரடியில் பாபாவுடைய பக்தரான பாபா சாஹிப்பே ஜோக் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய விருந்தினர்களையும் பக்தர்களையும் உபசரித்து விருந்தோம்பல் பண்ணக்கூடியவர். அதே மாதிரி சோல்கரும் வராரு. அவர் வந்தவரை ஜோக் வந்து உபசரிக்கிறாரு. உபசரிக்கும் போது பாபா வராரு. பாபா வந்து இவர் ஜோக்கிட்ட சொல்கிறாரு, ஜோக், இவருக்கு சோல்கருக்கு சர்க்கரை கலந்த தேநீர் கொடுங்க, அதுவும் சர்க்கரை நிறந்த நிறையா கலந்த தேநீரை அவர்கிட்ட வந்து கொடுங்க அப்படின்னு பாபா வந்து ஜோக்கிட்ட சொல்கிறாரு. சோல்கருக்கு ஒரே ஷாக்கிங் ஆயிடுச்சு, அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஏன்னா சர்க்கரைக்கு வாங்கக்கூடிய அந்த காசை பணத்தை வந்து சேர்த்து வச்சு தான் அவர் வந்து ஷீரடிக்கு வந்து பாபாவே வந்து தரிசனம் பெற்றிருக்காரு. இந்த விஷயம் பார்த்திங்கன்னா பாபாவுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. அதை கண்ட சோல்கரோட மனசோ அப்படியே உருகிருச்சு. உடனே சோல்கர் வந்து பாபாவோட பாதத்தை தொட்டு வணங்குறாரு. பாபாவும் அவர் ஆசீர்வாதம் பண்றாரு. பாபா சொல்றாரு, நீங்க கொடுத்த கற்கண்டை நான் பெற்றுக்கொண்டேன், உங்களுடைய இரு கரங்களை என் முன்னால் நீட்டுங்கன்னு சொல்றாரு பாபா. அவர் சோல்கர் அவருடைய ரெண்டு கரங்களை வந்து முன்னாடி நீட்டாரு. பாபா சொல்றாரு, உங்களுடைய இரவும் பகலும் நான் உங்க கூடவே இருப்பேன். உங்களுடைய இருத உங்களுடைய இருதயத்தில் நான் குடிகொண்டு உள்ளேன். நீங்கள் ஏழு கடல் தாண்டி என்ன செயல் செய்தாலும் உங்கள் செயலிலும் நான் இருப்பேன். என்னோட ஆசீர்வாதம் எப்பொழுதும் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு பாபா வந்து பொன்னான மொழிகளில் சோல்கர்கிட்ட சொன்னாருங்க. சோல்கர் க ஆனந்த கண்ணீர் மல்க உடனே திரும்பவும் பாபாவோட பாதத்தை தொட்டு வணங்குறாருங்க. ஸோ நம்மளும் பாபாவை மனமுருகி வேண்டுனாலே போதுங்க. தேர்வுக்கு எழுதக்கூடிய மாணவர்கள் கஷ்டப்பட்டு படிங்க. அதே நேரத்தில் பாபாவை மனமுருகி வேண்டுங்க. நீங்களும் உங்களுடைய தேர்வில் வெற்றி பெற்று உங்கள் வாழ்க்கை சிறப்பாக அமையும். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.